श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
வணக்கம் அன்பர்களே.
அன்பர்களே, இன்னைக்கு நம்ம அத்தியாயம் பதினாற கேட்க போறோம். நீங்க இன்னும் இதற்கு முன்னாடி இருக்கிற அத்தியாயங்களை கேட்கலையா? கவலை வேண்டாம். அதற்கான லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உடனே போய் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அத்தியாயத்தை கேட்க ஆரம்பிங்க. திகம்பரா திகம்பரா ஸ்ரீ பாத வல்லப திகம்பரா, அத்தியாயம் பதினாறு. நாமதாரகன் சித்தமுனியை வணங்கி, மகாத்மா, அப்பொழுது ஸ்ரீ குருவின் கட்டளைப்படி தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்ற சீடர்கள் யார்? அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று கேட்டான். அதற்கு சித்தமுனி, குருவின் கட்டளைப்படி என்னை தவிர மற்ற சீடர்கள் எல்லாம் தீர்த்த யாத்திரைக்கு சென்று விட்டார்கள். நான் குருவுக்கு சேவை செய்து கொண்டு அவருடன் இருந்தேன். வைத்தியநாதத்தில் ஸ்ரீ குரு அவர்கள் ஒரு வருடம் மறைமுகமாக இருக்க நினைத்தார். அப்பொழுது ஒரு நாள் ஒரு பிராமணன் ஒருவன் வந்து குருவை போற்றி, சுவாமி, உங்களை பார்த்தவுடனே என் மனம் மிக மகிழ்ச்சி அடைந்தது. ஆனால் நான் நீண்ட நாட்கள் ஆத்ம சித்திக்காக தவம் செய்தும் என் மனம் சாந்தம் அடையவில்லை, ஞானமும் பெறவில்லை. நான் ஞானம் அடையாததற்கும் மனம் சாந்தம் பெறாததற்கும் காரணம் புரியவில்லை. நீங்கள் இந்த உலகை காப்பதற்காக அவதரித்த மகான். நான் ஞானம் பெறுவதற்கு ஏதாவது உபதேசம் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன் என்றான். ஸ்ரீ குரு சிரித்து, ஓ, நீ நீண்ட நாட்கள் தவம் செய்தேன் என்றாயே, அப்படி தவம் செய்ததற்கு குருவிடம் உபதேசம் பெற்றாயா என்று கேட்டார். அவன், சுவாமி, நான் முன்பு ஒரு குருவிடம் சேர்ந்து ஞானம் பெறுவதற்காக உபதேசம் செய்ய வேண்டினேன். ஆனால் அவரோ நான் ஞானம் பெறுவதற்கு வேதம், சாஸ்திரம், தர்க்கம், வியாக்கரணம், பாஷ்யம் முதலியவை சொல்லிக் கொடுக்காமல் அவருக்கு சேவைகளை செய்ய வைத்து கொண்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல், உனக்கு புத்தி ஒருமைப்படவில்லை, ஆகையால் உனக்கு நான் ஏதும் சொல்ல முடியாது. நான் சொன்ன சாதாரண வேலைகளை உன்னால் செய்வனே செய்ய முடியவில்லை என்று திட்டிக் கொண்டு இருப்பார். நீண்ட நாட்கள் ஆகியும் எதுவும் சொல்லவில்லை என்ற கோபத்தால் ஒரு நாள் அவர் சொன்ன வேலையை நான் செய்யவில்லை. இதற்கு அவர் கோபித்து வெகுவாக திட்டினார். ஆகையால் நான் அவரை விட்டுவிட்டு வந்துவிட்டேன் என்றான். அதற்கு சுவாமி, என்ன பிராமணரே, நீ எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டாய். நீ செய்த தவறு தற்கொலைக்கு சமமானது. உன்னிடம் இருக்கும் அறியாமையை தெரிந்து கொள்ளாமல் குருவை நிந்திக்கிறாயே. நீ உண்மையான குரு துரோகி. குரு துரோகத்திற்கு இவ்வுலகிலும் மேலுலகிலும் சுகம் கிடையாது. அவனுக்கு ஞானம் என்றும் கிடையாது. குரு சேவா விதிகளை தெரிந்து கொண்டவன் மட்டுமே உண்மையான சீடர். உண்மையான குரு பக்தனுக்கு தான் வேதங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமின்றி குருவின் அருளையும் ஆசியையும் பெற முடியும். உன் போன்ற குரு துரோகியின் முகம் பார்ப்பதும் கூட அபசகுணமாகும். ஆலயத்தில் மலம் கழித்து அதற்கு திட்டியவனை கடிந்து கொள்வது போல் இருக்கின்றது உன் செயல் என்றார். இதை கேட்ட அந்த பிராமணர் பயந்து துக்கத்துடன் சுவாமிகளின் பாதங்கள் மேல் விழுந்து, பரமகுருவே போற்றி போற்றி, நீங்கள் அறிவின் கடல், நீங்கள் எந்த குணமும் இல்லாதவர், நீங்கள் ரூபம் இல்லாதவர்கள். நான் அறியாமையினால் குரு துரோகம் செய்துவிட்டேன். குருவை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மிக மன்றாடி கேட்டான். குருநாதர் அவனுடைய வேதனையை கண்டு மனமுருகி குரு சேவை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லத் தொடங்கினார். அப்பனே கேள், அம்மை அப்பன்தான் முதல் குரு. நமக்கு அறிவை சொல்பவர் பரமகுரு. அவரை பிரம்மா, விஷ்ணு, மகேசனின் அவதாரமான தத்தாரேயராக கருத வேண்டும். ஒருமுகப்படுத்திய மனதோடு குரு சேவை செய்ய வேண்டும். பாரதத்தில் இப்படி குரு சேவை செய்து குருவின் அருளையும் ஆசியையும் பெற்றவர்களின் கதையை சொல்கிறேன் கேள். துவாபரா யுகத்தில் தௌமியர் என்ற மகரிஷி இருந்தார். அவரிடம் அருணன், பைத்தன், உபமன்யு என்ற மூன்று சீடர்கள் வேதம் படிப்பதற்காக வந்து அவருக்கு சேவை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த காலத்தில் கல்வி கற்க வரும் சீடர்களின் அகங்காரத்தை போக்க குரு பக்தியை பெற்று மனதை ஒருங்கிணைப்பதற்காக அவர்களுக்கு வீட்டு வேலைகளையும் குருவின் தேவைகளையும் பூர்த்தி செய்ய சொல்வார்கள். அப்படி அவர்கள் செய்யும் வேலையின் தரத்தை பார்த்து அவர்கள் கல்வி பெற அனுகிரகம் புரிவார்கள். ஒரு நாள் இதற்காக தௌமியர் அருணியை அழைத்து, நீ நமது வயலுக்கு ஏரியில் இருந்து தண்ணீரை பாய்ச்ச வேண்டும், இல்லையென்றால் நமது நெல் பயிர் காய்ந்துவிடும் என்றார். உடனே அவன் வயலுக்கு சென்று ஏரியில் இருந்து தண்ணீரை கால்வாய் வழியாக வயலுக்கு கொண்டு வர முற்பட்டான். ஆனால் நடுவில் அந்த கால்வாய் துண்டிக்கப்பட்டு அதன் வழியாக தண்ணீர் வேறு இடத்திற்கு போய்க் கொண்டிருந்தது. அதை பார்த்து அவன் துண்டிக்கப்பட்ட இடத்தில் மண்ணையும் கற்களையும் போட்டு அடைக்க பார்த்தான். ஆனால் தண்ணீரின் வேகம் அதிகமாக இருந்ததினால் அவனால் அந்த துண்டிப்பை மூட முடியவில்லை. அதை பார்த்து அவன் வேதனையுடன், குரு சொன்ன வேலையை என்னால் செய்ய முடியவில்லையே என் உயிரை பணயம் வைத்தாவது இந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்து அவனே அந்த கால்வாய் துண்டிக்கப்பட்ட இடத்தில் தன் உடலை கரையாக செய்து படுத்தான். ஆததால் தண்ணீர் இப்பொழுது வயலுக்கு பாய தொடங்கிவிட்டது. வயல் முழுவதும் நீர் பாய வெகு நேரமாகி பொழுது சாய்ந்தது. இரவு நேரமாகியும் அருணி ஏன் வரவில்லை என்ற கவலையுடன் தௌமியர் அவனை தேடிக்கொண்டு வயலுக்கு வந்துவிட்டார். அங்கு வயல் முழுவதுமாக நீர் இருந்தது. ஆனால் அருணி காணவில்லை. அவர் பயந்து என்ன ஆயிற்று என்ற கவலையுடன் சீடனின் பெயரை வைத்து கூப்பிட்டார். அருணி தண்ணீரிலே வெகுநேரம் இருந்ததினால் உடல் சீதளமாகி பதில் கொடுக்க முடியாமல் மெல்ல ஆ என்ற சத்தம் கொடுத்தான். அதை கேட்டு அருணியை தேடிக்கொண்டு சென்று கால்வாய் கரையில் இருந்த அவனை மெல்ல தூக்கி என்னவாயிற்று என்று கேட்டார். அருணி அங்கு நடந்தது எல்லாம் சொல்லி தான் குருவின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக இப்படி செய்தேன் என்றான். தௌமியர் அருணியின் குரு பக்திக்கும் தைரியத்திற்கும் உவந்து அவனுக்கு எல்லா வித்தைகளையும் வேதங்களையும் பெறுவான் என்று ஆசீர்வதித்தார். குருவின் ஆசீர்வாதத்தால் அவன் சகல வித்தைகளையும் பெற்றார். தௌமியர் அருணியிடம், இனி நீ வீட்டிற்கு சென்று நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் செய்து சுகமாக வாழ் என்று ஆசீர்வதித்து அனுப்பினார். அருணி குருவை வணங்கி வீட்டிற்கு சென்று சுகமாக வாழ்ந்து உலக புகழ் பெற்றான். பிறகு ஒரு நாள் தௌமியர் தனது இரண்டாவது சீடனை சோதிக்க நினைத்து அவனை அழைத்து, மகனே, வயலில் நெல் பயிரின் அறுவடை காலம் நெருங்கிவிட்டது. அதை இரவு பகலாக காவல் காத்து அறுவடை செய்து வா என்றார். இதை கேட்ட பைத்தன் தனக்கு குரு சேவை செய்வதற்கு அவகாசம் கிடைத்ததென்று சந்தோஷப்பட்டு வயலுக்கு சென்று பயிரை காவல் காத்து அறுவடை செய்வதற்கு நேரம் வந்த உடனே அதை அறுவடை செய்து அதை அடித்து நெல்லை தனியாக சேர்த்தான். பிறகு குருவிடம் சென்று, நெல் தயாராகிவிட்டது, நீங்கள் அனுமதி கொடுத்தால் வீட்டிற்கு கொண்டு வருகிறேன் என்று சொன்னான். அதற்கு தௌமியர் சந்தோஷப்பட்டு நெல்லை வீட்டுக்கு கொண்டு வருவதற்கு தன்னிடம் இருந்த மாட்டு வண்டியையும் ஒரு எருமை மாட்டையும் கொடுத்தார். அவன் எருமை மாட்டை வண்டியின் ஒரு பக்கம் கட்டி இரண்டாவது பக்கம் தன் கழுத்தில் வைத்து கொண்டு வண்டியை வயலுக்கு இழுத்து சென்றான். அங்கு நெல்லை வண்டியில் ஏற்றி முன் போலவே ஒரு பக்கம் எருமை மாட்டை கட்டி இன்னொரு பக்கத்தில் தன் கழுத்தை வைத்து கொண்டு இழுக்கலானான். இப்படி வருகையில் ஓர் இடத்தில் வண்டி சேற்றில் சிக்கிக் கொண்டது. அப்பொழுது அவன் எப்படியாவது குருவின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆவலுடன் அவன் ஒருவனே வண்டியை இழுக்க முற்பட்டு சோர்வடைந்து மயங்கி வீழ்ந்து விட்டான்.
வெகு நேரமாகியும் அவன் வரவில்லையே என்று நினைத்த தௌமியர் அவனை தேடிக்கொண்டு சென்றார். வழியில் சீடன் மயங்கி விழுந்து கிடப்பதை பார்த்து எழுப்பி சீடனின் விடாமுயற்சிக்கும் அவன் குரு பக்திக்கும் மிக சந்தோஷமடைந்து அவனை ஆசிர்வதித்து அவன் சகல சாஸ்திரங்கள் பெற அருள் புரிந்தார். உடனே குருவின் ஆசீர்வாதத்தால் சகல வித்தைகளையும் அவன் பெற்றான். அவனையும் நீ வீட்டிற்கு சென்று விவாகம் செய்து கொண்டு சுகமாக வாழ் என்று கூறி அனுப்பிவிட்டார். அவனும் வீட்டிற்கு சென்று கல்யாணம் செய்து கொண்டு நல்ல வித்வானாக உலக புகழ் பெற்றான். மூன்றாவது சீடனான உபமன்யு மிக ஸ்ரத்தையுடன் குருவுக்கு பணிவிடைகளை செய்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் அதிகமாக சாப்பிடுவதினால் மந்தமாகி படிக்க முடியவில்லை. இதை பார்த்த தௌமியர் அவனை பசுகளை தினமும் காலையில் காட்டிற்கு ஓட்டி சென்று மேய்த்து வர சொன்னார். அவன் பசுக்களை காலையில் காட்டிற்கு ஓட்டிச் சென்றான். ஆனால் அவனுக்கு கொஞ்ச நேரமானவுடனே பசி வந்துவிட்டது. உடனே பசுக்களை வீட்டிற்கு ஓட்டி வந்தான். இதை பார்த்த குரு, ஏன் சீக்கிரமாக பசுக்களுடன் திரும்பிவிட்டாய் என்று கேட்டார். அவன், பசி வந்துவிட்டது, ஆததால் திரும்பி வந்தேன் என்றான். உடனே குரு, நீ இனிமேல் காலை முதல் மாலை வரை மேய்த்து வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். மறுநாள் காலையில் பசுக்களை காட்டிற்கு ஓட்டிச் சென்றான். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பசி வந்துவிட்டது. ஆதலால் பசுக்களை காட்டில் மேயவிட்டு பக்கத்தில் இருந்த கிராமத்தில் சென்று பிராமணர் வீட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட்டு தன் பசியை போக்கி மாலை வரை காட்டிலிருந்து பசுக்களுடன் வீட்டிற்கு வரத் தொடங்கினான். இதனால் அவன் உடல் குறையாமல் இருந்துவிட்டது. இதை பார்த்த தௌமியர் அவனிடம், உனக்கு பகலில் சாப்பாடு கிடையாது, இருப்பினும் உன் உடல் மெலியவில்லையே, ஏன் என்று கேட்டார். அவன், சுவாமி, என்னால் பசியை தாங்க முடியாமல் பக்கத்திலுள்ள வீடுகளுக்கு சென்று பிச்சை செய்து அதை சாப்பிடுகிறேன் என்றான். இதற்கு குரு கோபித்து, குருவுக்கு கொடுக்காமல் நீ எப்படி சாப்பிடலாம்? இது குரு துரோகமாகும். ஆகையால் நாளை முதல் நீ கொண்டு வரும் பிச்சையை என்னிடம் கொடு என்றார். அவன் தான் செய்த பிச்சையை குருவிடம் கொடுத்து அவர் கொடுக்கும் சிறிது ஆகாரத்தை சாப்பிட்டு மறுபடியும் காட்டிற்கு சென்றான். ஆனால் அவனுக்கு பசி தீரவில்லை. ஆகையால் இரண்டாவது முறை வேறு சில வீடுகளுக்கு சென்று பிச்சை செய்து சாப்பிடலானான். இப்படி சில நாட்கள் கழிந்தன. அவன் இரண்டாவது முறை பிச்சை எடுத்து சாப்பிடுவதனால் அவன் உடல் மெலியாமல் முன்னை விட குண்டாகிவிட்டான். இதை பார்த்த குரு அவனை கூப்பிட்டு, உனக்கு பசி தீர நான் உணவு கொடுக்காமல் இருந்தும் உன் உடல் ஏன் மெலியவில்லை என்று கேட்டார்.
அவன் உண்மையை மறைக்காமல் தான் இரண்டாவது முறை பிச்சை செய்து சாப்பிடுவதை குருவிடம் சொன்னான். அதற்கு அவர் கோபித்து, இரண்டாவது முறை செய்த பிச்சையையும் நீ என்னிடம் கொடுத்துவிடு என்று சொன்னார். அவன் மறுநாள் முதல் அப்படியே செய்யத் தொடங்கினான். இதனால் அவனுக்கு பசி தீரவில்லை. குரு பிச்சைதானே செய்ய வேண்டாம் என்று சொன்னார், வேறு ஏதாவது ஆகாரம் கிடைக்குமா என்று யோசித்தான். அப்பொழுது கன்றுக்கள் பசுகளிடம் பால் குடிப்பதை பார்த்தான். அவை குடித்துவிட்டு போக மிச்சமிருக்கும் பாலை கறந்து குடிக்கத் தொடங்கினான். இதனால் அவன் உடல் இன்னும் குண்டாகி கொண்டிருப்பதை பார்த்து காரணத்தை கேட்டார் குரு. அவன் பசுக்களிடம் மீதமுள்ள பாலை குடிக்கிறேன் என்று சொன்னான். இதை கேட்ட அவர் கோபித்து, டே மூடா, நீ பசுக்களின் எச்சை குடித்ததினால் நீயும் பசுக்களைப் போலவே புத்தி இல்லாதவனாகி விடுவாய். ஆகையால் இனிமேல் அப்படி குடிக்கக்கூடாது என்றார். மறுநாள் முதல் குருவின் கட்டளைப்படி நடந்து கொண்டான். இதனால் அவன் பசியை தீர்க்க வேறு வழியை யோசித்து திரிந்து கொண்டு இருக்கையில் எருக்க மரக்கிளை ஒன்று அவன் கையில் பட்டு உடைந்து விட்டது. அந்த உடைந்த இடத்திலிருந்து பால் வருவதை பார்த்தான். அப்பொழுது அவன் மனதில், இது எச்சை செய்த பாலில்லை, ஆகையால் இதை சாப்பிடலாம் என்று நினைத்து இலைகளிலிருந்து ஒரு தென்னையை செய்து எருக்க மரத்தின் கிளைகளை உடைத்து பாலை சுரப்பிக் கொண்டு இருக்கையில் சில துளிப்பால் சிதறி அவன் கண்களில் வீழ்ந்து கண்கள் இரண்டும் பார்வையில்லாமல் போய்விட்டன. பார்வை இழந்து அவன் திக்கு தெரியாமல் பசுக்களை தேடிக்கொண்டு போகையில் ஒரு கிணற்றில் வீழ்ந்து விட்டான். பொழுது சாய்ந்ததும் தன் சீடன் வரவில்லையே என்று நினைத்து தௌமியர் அவனை தேடி காட்டிற்கு சென்று அவனை கூப்பிட்டார். இதை கேட்ட உபமன்யு கிணற்றிலிருந்து ஓ என்று சத்தமிட்டான். சத்தத்தை கேட்டு கிணற்றருகில் வந்து நடந்ததை தெரிந்து கொண்டு, அஸ்வினி தேவர்களை வேண்டிக்கொள், உனக்கு பார்வை வரும் என்று சொன்னார். அவன் அப்படி வேண்டிய உடனே பார்வை வந்துவிட்டது. உடனே அவன் கிணற்றிலிருந்து வெளியே வந்து குருவை வணங்கினான். அவன் குரு பக்திக்கு உவந்து தலைமேல் தன் கை வைத்து, உன் பக்திக்கும் சேவைக்கும் நான் சந்தோஷமடைந்தேன். உனக்கு சகல வித்தைகளும் வசமாகும். நீ வீட்டிற்கு சென்று கல்யாணம் செய்து கொண்டு சுகமாக வாழ். உன் புகழ் உலகம் எல்லாம் சென்றடையும். உனக்கு சமமான உதங்கன் என்ற சீடன் உன்னிடம் கல்வி கற்க வருவான். அவன் குரு காணிக்கையாக நாகலோகத்தை ஜெயித்து நாக குண்டலங்களை உனக்கு அளிப்பான். அவன் ஜனமேஜனுடன் சர்ப்ப யாகத்தை செய்ய வைத்து தக்ஷகனை இந்திரனுடன் கொண்டு வருவான். இதனால் உன் புகழ் உலகத்தின் நாலாபுறமும் பரவும் என்றார்.
நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் பிராமணரிடம் குரு பக்தியின் மகிமையை சொல்லி, குரு துரோகத்திற்கு இவ்வுலகிலும் மேலுலகிலும் சுகமில்லை, மேலும் எங்கு சென்றாலும் பிரயோஜனமில்லை. குரு சந்தோஷமடைந்தால் எல்லாம் கிடைக்கும். ஆகையால் நீ உடனே உன் தவறை உணர்ந்து உன் குருவிடம் சென்று மன்னிப்பு கேள், அவர் உன்னை மன்னித்து விடுவார் என்றார். இதை கேட்ட அந்த பிராமணர், சுவாமி, நான் உண்மையாக குரு துரோகம் செய்துவிட்டேன். எனக்கு எவ்வுலகிலும் மன்னிப்பு கிடையாது. உடைந்த என் குருவின் மனம் சேராது. குரு துரோகியான நான் வாழ்ந்தும் உபயோகமில்லை. என் பாவத்திற்கு பரிகாரமாக உயிரை விடுவேன் என்று தற்கொலைக்கு முற்பட்டான். இதை பார்த்த ஸ்ரீ குரு மனமுருகி, பாவ மன்னிப்பினால் உன் பாவங்கள் எல்லாம் போய்விட்டன. இப்பொழுது உன் குருவை மனதார நினைத்திடு என்று சொல்லி ஆசீர்வதித்தார். உடனே அவனுக்கு மயிர் கூச்சலிட்டு பேச முடியாமல் ஆகிவிட்டான். அவன் நன்றியுடன் சுவாமி பாதங்களுக்கு நமஸ்கரித்தான். சுவாமி அவர்கள் அவன் தலைமேல் வலது கையை வைத்து, நீ சகல சாஸ்திரம், வேதம், மந்திரம் முதலியன பெற்றுவிடுவாய் என்று ஆசீர்வதித்து, நான் சொன்ன குரு பக்தியுடன் உன் குருவிடம் செல், உன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்வார் என்று கூறினார். அந்த பிராமணன் அப்படியே செய்து முக்தியடைந்தான். அப்படி ஒரு வருடம் மறைமுகமாக இருந்த பிறகு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அந்த இடத்தை விட்டு கிருஷ்ணா நதியின் மேற்கு திசையில் சென்று பில்லவடி கிராமத்தில் புவனேஸ்வரி தேவி சன்னதியை அடைந்து அங்கு கிருஷ்ணா வேணி நதிகளின் சங்கமத்தில் உள்ள அத்தி மரத்தடியில் சில காலம் வாழ்ந்தார். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்த. அன்பர்களே, இத்துடன் அத்தியாயம் பதினாறு முற்றுற்றது. அடுத்த அத்தியாயத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் இணைந்திருங்கள் எல்லாம் சாய்பாபா யூடியூப் சேனலுடன்.
உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோ கிடைக்க எல்லாம் சாய்பாபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மன அமைதியை கொடுத்திருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மனசுல என்ன தோணுச்சோ அதை கமெண்ட் பண்ணுங்க.